அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முந்தைய ஆண்டு வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்வுகளில் தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் எந்த மாதிரிலாம் வினாக்கள் இருக்குது, திருக்குறள்ல இருந்து எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் மிகவும் முக்கியமானது தான். டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுறீங்களா, உங்களுக்கு தேவையான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Previous year question paper 2022 Tamil, அறிவியல், சமூக அறிவியல் மிக முக்கியமான வினாக்கள் மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். வினா எண் 101. பின்வருவற்றுள் எது எவை கார்பனின் மாற்றுரு அல்ல? இரண்டாவது மட்டும் கார்பெரண்டம். அப்போ அதில் மாற்றுருக்கள் எதெல்லாம் பாருங்க. வைரம், கிராபைட், புல்லரின். வினா எண் 102. உணவு வலை என்பது உணவுச் சங்கிலியின் பிணைப்பு. உணவுச் சங்கிலியின் பிணைப்பு. வினா எண் 103. பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் மைசூர். மைசூர். வினா எண் 104. பரிணாமவியலின் பயன் மற்றும் பயனற்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர் லாமார்க். லாமார்க். 105வது வினா. கீழ்கண்ட எந்த சேர்மம் உரமாக பயன்படுகின்றன? Ammonium chloride. Ammonium chloride. வினா எண் 106. ஒரு நீர்ம கரைசலின் pH 25 degree Celsius வெப்பநிலையில் 8 என்றால் அதன் pOH எதற்கு சமம்? 6. வினா எண் 107. தேனை அதன் மெழுகிலிருந்து பிரிக்க பயன்படுவது மைய விலக்கி. மைய விலக்கி. வினா எண் 108. அண்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையெனில் கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஏ மற்றும் பி இரண்டும் சரி. எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும். வினா எண் 109. நமது உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோயின் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்வதும் டேஸ் ஆகும். புரதம். புரதம். வினா எண் 110. SWAMITVA திட்டம் தொடர்பான அறிக்கையை கவனியுங்கள். இதில் எதுன்னு பாருங்க. ஒன்றாவது மற்றும் இரண்டாவது மட்டுமே. 1 மற்றும் 2. கிராமப்புற நிலப்பதிவேடுகளை புதுப்பித்தல், கிராமப்புற குடும்பங்களுக்கு உரிமை பதிவேடு வழங்குதல் மற்றும் சொத்து அட்டைகளை வழங்குதல் ஆகியவை இத்திட்டத்தின் நோக்கமாகும். SVAMITVA என்பது பஞ்சாயத்து ராஜ் மற்றும் ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் மத்திய திட்டமாகும். வினா 111. பொருளாதார சரிவின் அறிகுறி எது? 1 3 4 2. உயரும் கூலி, விரைவான தொழில் வளர்ச்சி, நிலையான அரசியல் சூழல், உயரும் வேலையின்மை.
வினா 112. பின்வரும் திட்டங்களில் திருநங்கைகளின் நலன் மற்றும் ஒட்டுமொத்த மறுவாழ்விற்கான மத்திய அரசின் திட்டம் எது? ஸ்மைல். ஸ்மைல். வினா 113. டிஜிட்டல் இந்தியா என்னும் முன் முயற்சி செயல்படுத்தப்பட்ட ஆண்டு 2015. 2015. வினா 114. பொது உடைமை அறிக்கை என்னும் நூலை எழுதியவர்கள் யார்? காரல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ். வினா 115. கோட்டை அமீர் விருது 2022ஆம் ஆண்டில் திரு ஜே முகமது ராஃபிக் பெற்றார். இவர் டேஸ் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சார்ந்தவர். வினா எண் 116. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எந்த யூனியன் பிரதேசத்தில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ளது? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். வினா 117. சர்வதேச அளவில் வெப்பமண்டல செர்னோசம் என்று அழைக்கப்படக்கூடிய மண் டேஸ். இவை இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய மண் குழுவை சார்ந்தது. கருப்பு மண். கருப்பு மண். வினா எண் 118. டேஸ் ஆறு இந்தியாவில் உருவானது இல்லை. சட்லஜ். சட்லஜ் ஆறு இந்தியாவில் உருவானது இல்லை. அப்போ இந்தியாவில் உருவாகிறது பாருங்க, பியாஸ், செனாப், ரவி. 119வது வினா. எந்த வகை காலநிலை பின்வரும் பண்புகளை கொண்டுள்ளது? மித வறண்ட புல்வெளி காலநிலை. மித வறண்ட புல்வெளி காலநிலை. வினா 120. ஓசோன் அடுக்கு முக்கியமாக பூமியின் மேற்பரப்பிலிருந்து 10 முதல் 15 கிலோமீட்டருக்கு மேல் குவிந்துள்ளது. அதன் பெயர் என்ன? ஸ்ட்ரேட்டோஸ்பியர். ஸ்ட்ரேட்டோஸ்பியர். வினா 121. பின்வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர். முக்கிய பழங்குடியினர் பாருங்க, 1, 2, 3. குறும்பர், பனியர், தோடர். வினா 122. குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். முடியாட்சி. முடியாட்சி. வினா 123. குவாஜா சாஹான் என்பவர் கீழ்கண்ட சுல்தானின் வைசிகராக இருந்தார். முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக். வினா 124. பின்வரும் அரசுகளில் எந்த அரசு சவுத் எனப்படும் வரியை விதித்தது? மராட்டியர். மராட்டியர். வினா 125. சங்கம வம்சத்தின் கடைசி மன்னர் இரண்டாம் விருபாக்ஷர். இரண்டாம் விருபாக்ஷர். 126வது வினா. கோனார்க் சூரிய கோவில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கருப்பு பகோடா. கருப்பு பகோடா. வினா 127. தௌலதாபாத்திற்கு அருகில் வானியல் ஆய்வுக்கூடம் கட்டியவர் யார்? ஃபெரோசா பாமினி. ஃபெரோசா பாமினி. வினா 128. ஒவ்வொரு நபரும் தனது நம்பிக்கையை சுதந்திரமாக கடைபிடிக்க உரிமை உண்டு. மத மற்றும் தொண்டு நிறுவனங்களை நிறுவவும் பராமரிக்கவும் டேஸ் உரிமை தேவைப்படுகிறது. மத சுதந்திரத்திற்கான உரிமை. மத சுதந்திரத்திற்கான உரிமை.
வினா 129. நிர்வாக சட்டம் சட்டத்தின் ஆட்சிக்கு முரணானது என்று விவரித்தவர் A.V. Daisy. A.V. Daisy. வினா 130. சர்க்காரியா ஆணையம் எதை குறித்து பரிந்துரைக்க அமைக்கப்பட்டது? ஒன்றிய மாநில உறவுகள். ஒன்றிய மாநில உறவுகள். வினா 131. ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி எது? விதி 154. விதி 154. வினா 132. பின்வருவனற்றில் எது சரியாக பொருந்தப்படவில்லை? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1957. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1957. அடுத்து வினா 133. அடிப்படை கடமைகளை பற்றிய பின்வரும் சொற்றொடர்களில் எவை சரியானவை? இதில் பாருங்க, 1 2 3 மூன்றுமே சரியானவை தான். 1 2 3 மூன்றும் சரியானவை. 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி கொடுத்தல், பொது சொத்தை பாதுகாத்தல், அறிவியல் மனப்பாங்கினை வளர்த்து கொள்ளுதல், இது மூன்றுமே சரியான விடை. அடுத்து வினா 134. மேற்கண்ட கூற்றுகளில் எது எவை சரியானவை பாருங்க. அதுலையும் பாருங்க, 1 2 இரண்டுமே சரியானவை தான். அடிப்படை உரிமைகள் பகுதி 3 சட்டப்பிரிவு 12 முதல் 35 வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மகா சாசனம் என்று விவரிக்கப்படுகிறது பகுதி 3. வினா 135. தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டதின் அடிப்படை நோக்கமாவது பொறுப்பான ஒளிவு மறைவற்ற ஆட்சி முறை. பொறுப்பான ஒளிவு மறைவற்ற ஆட்சி முறை. வினா 136. டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்ட திருத்தம் 69வது அரசமைப்பு சட்ட திருத்தம். வினா 137. மனிதவள மேம்பாட்டு அறிக்கையின்படி 2020 இந்தியா டேஸ் தரவரிசை பட்டியல் இடத்தில் இடம்பெற்றுள்ளது. 131, 131வது இடம். வறுமை கடலில் தீவுகளாக நாங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது என்ற சொற்களை முன்மொழிந்தவர் MS Swaminathan. MS Swaminathan. கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசையாக வரிசைப்படுத்துக. இந்த நிகழ்வுகளில் காலவரிசைப்படி எழுதணும். 1 3 4 2. வட்டார கிராம வங்கிகள், ஒருங்கிணைந்த பயிர் காப்பீட்டு திட்டம், கிசான் கடன் அட்டை, விதை மசோதா. வினா 140. எந்த ஒரு வரி நேரடி வரிக்கு தொடர்பில்லாதது? சுங்கவரி. சுங்கவரி தொடர்பில்லாதது. அப்போ நேரடி வரிக்கு தொடர்புடையது எதெல்லாம் பாருங்க. நன்கொடை வரி, சொத்து வரி, வருமான வரி.
வினா 141. கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எது எவை? ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் 1, 2, 3, 4 நான்குமே தான் பாருங்க. பணத்தை வெளியிடுதல், வங்கி கடன்களை கட்டுப்படுத்துதல், அரசின் வங்கி மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல். வினா 142. அட்டல் இனோவேஷன் மிஷன் டேஸால் மேம்படுத்தப்பட்டது. நிதி ஆயோக். நிதி ஆயோக். வினா 143. கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா எதை என்பதை குறிப்பிடவும். இதுல 1, 2 இரண்டுமே சரிதான். கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து இருத்தல். இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. வினா 144. டேஸ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்த மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவின் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளனர். 18 மார்ச் 1944 அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். வினா 145. சாரே ஜஹாங்கே அச்சா என்ற புகழ்பெற்ற தேசப்பற்று பாடலை தொகுத்தவர்? முகமது இக்பால். முகமது இக்பால். வினா 146. எந்த இயக்கத்தின் மூலமாக செய் அல்லது செத்துமடி என்ற பிரச்சாரம் அறியப்பட்டது? வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வினா 147. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என்று கருதப்படுபவர் யார்? அருணா ஆசாப் அலி. அருணா ஆசாப் அலி. வினா 148. ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டத்தை தொடங்கிய நாள்? ஏப்ரல் 13 1930. ஏப்ரல் 13 1930. வினா 149. சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம்? லாகூர். லாகூர். வினா 150. கிபி 1858 காணி பிரபு எந்த இடத்தில் மகாராணியார் பிரகடனத்தை வெளியிட்டார்? அலகாபாத். அலகாபாத். வினா 151. ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர்? ஆண்ட்ரூ ஜாஹோர். ஆண்ட்ரூ ஜாஹோர். வினா 152. சங்கம் என்றும் சொல் எதை குறிக்கிறது? தமிழ் கவிஞர்கள் அவை. தமிழ் கவிஞர்கள் அவை. வினா 153. விஜயநகர பேரரசுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததும் தலைநகர் விஜயநகரத்தில் இருந்து ரேணுகொண்டாவிற்கு மாற்று வழிவகுத்ததுமான போர்? தலைக்கோட்டை போர். தலைக்கோட்டை போர். வினா 154. யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்கிற தேவதாசி பெண்களின் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? Chowdhury V Konambal. Chowdhury V Konambal.
வினா 155. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவர்களில் யார் 1968ஆம் ஆண்டு சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா. வினா 156. நீதி கட்சியில் CN Annadurai dash சேர்ந்தார். கிபி 1935. கிபி 1935. 157வது வினா. ஈவேரா பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? சாதி ஒழிப்பிற்காக. சாதி ஒழிப்பிற்காக. வினா 158. கொக்கக்க கூவும் பருவத்து என்ற குறளில் எதை போன்ற காரியத்தை முடிக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? கொக்கு. கொக்கு. வினா 159. மன்னனின் குற்றமான இயல்பு எதுவென்று திருக்குறள் கூறுகிறது? இம்மூன்றும்: வேண்டாத மகிழ்ச்சி, பொய்யான மானம், கஞ்சத்தன்மை. வினா 160. கீழ்காணும் பொருளையுடைய திருக்குறளை தேர்க. உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டிய தேவையில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்றே துறவிகளுக்கு வேண்டுவது. இதில் சரியான திருக்குறள் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். வினா 161. ஞாலத்தின் மானப்பெரிது எது? தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி. தக்க காலத்தில் செய்யப்படும் உதவி. வினா 162. யாருக்கும் வெட்கமில்லை என்னும் நாடகத்தினை எழுதியவர் யார்? சோ. சோ. வினா 163. ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார்? குலசேகரர். குலசேகரர். வினா 164. முல்லைப்பாட்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். நப்பூதனார். வினா 165. சரியானவற்றை பொறுத்துக. நாழிகை வட்டில், நேர அளவு, நாழி, சிறிய அளவை, அம்பாரம், பெரிய அருங்கோண அளவை, பதக்கு, குதிரை கிராம் அளவு. வினா 166. தமிழ்நாட்டில் தேசிய விவசாய மின்னணு அங்காடிக்கான இணைய முகப்பு டேஸில் தொடங்கப்பட்டது. ஏப்ரல் 2016. ஏப்ரல் 2016. வினா 167. இந்தியாவில் டேஸ் மாநிலம் முதலில் மகளிர் உயிர் தொழில்நுட்ப பூங்காவை தொடங்கியது. தமிழ்நாடு. தமிழ்நாடு மகளிர் உயிர் தொழில்நுட்ப பூங்காவை தொடங்கியது. வினா 168. தமிழக அரசின் கொள்கை குறிப்பு 2021-2022 படி தமிழ்நாட்டு தொழில் வளர்ச்சியை அதனோடு தொடர்புடைய இந்திய அளவிலான தரவரிசையோடு பொருத்துக.
துணி இரண்டாம் இடம், உணவு பதப்படுத்துதல் நான்காம் இடம், ரப்பர் மற்றும் நெகிழ் மூன்றாம் இடம், வாகன உற்பத்தி மற்றும் வாகன உதிரி பாகங்கள் முதலிடம். வினாய் 169. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. தமிழ்நாடு. TNHSRP திட்டம் குறிப்பாக கவனம் செலுத்துவன. இதில் பாருங்க, இதற்கு சரியான விடை 1 மற்றும் 4 இரண்டும் உண்மை, 1 4 உண்மை, இரண்டாவது தவறானது பொய். தமிழகத்தில் பொருள் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பு விகிதங்களை குறைத்தல். விபத்து பராமரிப்பு. வினா 171. தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? எழும்பூர். எழும்பூர். வினா 172. தமிழ்நாடு சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? 1954. 1954. வினா 173. தமிழகத்தில் பொறியியல், மருத்துவம் மற்றும் இதர படிப்புகளில் சேர டேஸ் சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. 7.5%. 7.5%. வினா 174. பொறுத்துக. கட்சி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? மெட்ராஸ் திராவிட இயக்கம் 1912. சுயமரியாதை இயக்கம் 1925. தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு 1916. திராவிடர் கழகம் 1944. வினா 175. வ.உ. சிதம்பரனாரால் தூத்துக்குடியில் சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அவர் டேஸ் டேஷ் என்ற பெயர்களுடைய இரண்டு கப்பல்களை வாங்கினார். அவை டேஸுக்கும் டேஸுக்கும் இடையே செலுத்தப்பட்டது. காலியா லாவோ தூத்துக்குடி டு கொழும்புக்கு செலுத்தப்பட்டது.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.